தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பரவலாக கோடை வெயில் சுட்டெரிப்பதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இந்நிலையில் நீலகிரி, நெல்லை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணல்மேல்குடி, மீமிசல், ஆவுடையார் கோவில் பகுதிகளில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதேபோன்று குமரி மாவட்டத்திலும் இன்று காலையில் இருந்து மிதமான மழை பெய்து வருகிறது. நாகர்கோவில் நகர் பகுதி முழுவதும் குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கோடை விடுமுறையின் போது வறண்டு கிடந்த அருவிகளில் தற்போது தண்ணீர் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு 12 மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, தேனி, விருதுநகர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.